Hi friends, welcome to Sanjana Vlog's. நான் வந்து யாலி பேங்கிள் வாங்கியிருந்தேன். இது வந்து காப்பு மாடலில் இருக்கும், நல்லா இருந்தது. மகாலட்சுமி கோல்டன் டைமண்ட்ஸ்ன்ற கடை திருவான்மியூரில் இருக்குது. யூடியூப்ல நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. சரி, அதனால தான் அங்கே போய் வாங்கியிருந்தேன். இது வந்து ராட் பேங்கிள்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து காப்பர் இருக்கும், வெளியில் வந்து கோல்டு இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து 15 கிராம் வெயிட் வந்துச்சு. ஆனால் கோல்டோட வெயிட் மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிற ஒரு தின் லேயர்னு சொல்லி ஒரு அட்டாச் பண்ணி ஒரு பேப்பரும் கொடுத்துருந்தாங்க. அது வந்து 3.86 கிராம்ஸு, அதாவது 3.86 கிராம் இருக்குது. அது அன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7115 ரூபாய். வெள்ளிக்கிழமை வாங்கியிருந்தேன், நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து என்னோட காசு கிடையாது. எங்கள் அம்மா வந்து கோல்டு காயின் வச்சுருந்தாங்க. என் பாப்பாக்காக மொட்டை அடிக்கிறது, மொட்டை அடித்து காது குத்துறதப்போ அந்த கோல்டு காயின் கொடுக்கலான்னு இருந்தாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து செயின் காப்பு ரெண்டுமே இருக்குது. சரி, அதனால் எனக்கு வந்து காயினாக கொடுத்துருமா, என்கிட்ட வளையல் கிடையாது. கல்யாணத்தப்போ எனக்கு வளையல் கொடுக்கல. அதனால எனக்கு வளையல் போடணும்னு ரொம்ப ஆசை. ஆஃபீஸ் போகும்போது போட்டுன்னு போகணும்னு நினச்சேன். அதனால தான் எனக்கு ஒரு வளையலும் ஒரு பிரேஸ்லெட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து காது குத்த முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வீட்டில் வந்து ரிலேட்டிவ் வந்து மாசமாக இருக்காங்க. அதனால நான் வந்து இந்த காப்பும் வளையலும் இப்பயே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட சொல்லி இப்போ இங்கே வாங்கிட்டு வந்துட்டோம். நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காப்பை வந்து காட்டுறேன். இந்த வளையலை வந்து வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் என்ன பிரேஸ்லெட் வாங்கினேன் அப்படிங்கிறத வந்து காட்டுறேன். இந்த வளையல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இப்போ நார்மலாக 2 சவரன் அப்படின்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உள்ளே வந்து காப்பர் தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுனால. நீங்கள் நினைக்கலாம், என்னடா ஏற்கனவே வந்து ரொம்ப கடன் இருக்குன்னு வீடியோ போட்டிருந்தாங்க, இப்போ எப்படி வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வளையல் வந்து நான் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. எதுக்காகனா நான் ஆஃபீஸ் போகிறேன், எதுவுமே கையில் போட்டுட்டு போகல, விற்கிறது போட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு நாள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறச்ச எதுவுமே போடாமல் போயிருந்தேன். ஸோ அதனால் வாங்கிக்கோன்னு வாங்கி கொடுத்துருந்தாங்க. எங்கள் அம்மாவும் வந்து நான் காசு வச்சு வாங்கி கொடுக்கல, காயின் வச்சு தான் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து காது குத்து விழா வந்து வச்சுருந்தோம் அடுத்த வருஷம். அதாவது மே மார்ச் மாதம், மே மாதம் எதனா டேட் ஃபிக்ஸ் பண்ணலான்னு இருந்தோம். ஆனால் வந்து எதிர்பாராத விதமாக எங்கள் வீட்டில் சொந்தக்காரங்களை 2-3 பேர் வந்து மாசமாக இருக்காங்க. அதனால் பண்ண முடியாது. அதனால் 2 வருஷம் கழிச்சு தான் பண்ணி ஆகணும். அதுக்குள்ளே என் குழந்தைக்கும் பிறந்தநாள் வந்துடும். சரி, இது வந்து அதுக்கப்புறம் இருந்து மாற்ற போகிறது, இப்போயே வந்து மாற்றி கையில் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் அம்மா அந்த கோல்டு காயின் வச்சு தான் வாங்கினாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா என் பாப்பாவுக்கு வந்து 1.5 சவரன் சேர்த்து வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா கோல்டு காயினாவே. இப்போ அந்த கோல்டு காயின் எதுக்காக வந்து நகையாக வாங்கலைன்னா, ஏன்னா குழந்தை வந்து வளர்ந்துருவான், அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து இல்லைம்மா, எனக்கு தான் எதுவும் போடுறதுக்கு இல்லை, கையில் ஆஃபீஸுக்கு வந்து எதுவும் போட்டு போகிற மாதிரி கிடையாது, அதனால வந்து எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி தான் கோல்டு காயினாக எடுக்க சொல்லியிருந்தேன். சரி, எப்படி இருந்தாலும் அப்போ பார்த்துக்கலாம், எடுக்கும் போது பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நான் கோல்டு காயினாக வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சேர்த்து வச்சுருந்தாங்க சீட்டு போட்டு. இப்போ அந்த கோல்டு காயின்லேருந்து தான் வந்து மொதல் ஒரு காயினை கொடுத்துட்டு அந்த பணத்தை கட்டிட்டு மிச்சம் வந்து அமௌண்ட்டாக வந்து கொடுத்துருந்தோம்.
அப்போ வந்து கையில் கேஷ் வச்சுருந்தாங்க. அடுத்த சரி இந்த கையில் வந்து பிரேஸ்லெட் போட்டுக்கோ அப்படிங்கிறதுக்காக இன்னொரு காயின் வச்சுருந்தாங்க. அந்த காயினில் மிச்சம் வந்த காசை வந்து இதில் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த கடைக்கு போய் வாங்கியிருந்தோம். இந்த வளையல் ரொம்பவே நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வளையல் வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோங்க, இது எப்போவுமே நீங்கள் கையில் போட்டிருப்பீங்க அப்படின்னா மட்டும் வாங்குங்க. ஏன்னா நான் வந்து இதில் ஒரு சீட் அட்டாச் பண்ணியிருந்தாங்க, அதை வந்து நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன் என்னென்னு. இந்த வளையல் நீங்கள் வாங்குறச்ச எதனால எந்த காரணத்துக்கு கூட நம்ம வந்து பேங்க்ல வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா உள்ளே வந்து ஃபுல்லாக காப்பர் கொடுத்துருக்கிறதுனால மொத்தமாக 2 சவரனுக்கான காசு நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அது நம்ம ஏமாத்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து எதனா பெரிய பிரச்சனையாகும். அதுவும் இல்லாமல் நான் நிறைய வந்து ஆல்ரெடி பேங்க்ல வச்சிருக்கிறதுனால இந்த டைம் வந்து கையோட போட்டுக்கணும், எப்பவுமே கையோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வளையலை கொண்டு போய் நான் வாங்கியிருந்தேன். ஏன்னா ஒரே வளையலாக வாங்கியிருக்கலாம் 1.5 சவரனுக்கு. ஆனால் வந்து எனக்கு 2 கையிலையும் வந்து 2 போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா என் கல்யாணத்துக்காக எதுவும் பண்ணலன்னு சொன்னேன் இல்லையா, அதனால வளையலாச்சும் வந்து வாங்கி கையில் போடணும் அப்படின்றதுக்காக தான் வந்து வாங்கியிருந்தோம். இந்த வளையல் நிஜமாவே நல்லா கெட்டியமாக இருக்குது. யாழி பேங்கிள் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக பேங்கிள்னு சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணா நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள், அந்த கடையில் நல்லா இருக்குது. ஆனால் திரும்ப எனக்கு எடுக்கும் போது தான் எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. நான் கேட்கும் போது உங்கள் ஃபோன் நம்பர் சொன்னீங்கன்னா நாங்கள் திரும்ப வாங்கிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு எது கரெக்டுன்றது தெரியலை எனக்கு. நான் வாங்குற அன்னைக்கு கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 7115 ரூபாய். மொத்தம் வந்து 30,000 சில்லறை வந்தது. அந்த ஜிஎஸ்டிலாம் சேர்த்து 31,172 ரூபாய் வந்திருந்தது. அதில் காயின் வந்து 7115 ரூபாய், அதாவது 1 கிராம் காயின் வந்து அங்கே கொடுத்துருந்தேன். மிச்சம் வந்து கேஷாக தான் பே பண்ணியிருந்தோம், 24,617 ரூபாய். இது வந்து எங்கள் அம்மா தான் கட்டியிருந்தாங்க. அடுத்த இது கொடுக்கும்போது, ஏன்னா எங்கள் அம்மா வந்து சீட்டு கட்டுறதுக்காக வச்சுருந்த காசு, அடுத்த காயின் வந்து கொடுக்கும்போது அதை மாற்றிட்டு இந்த காசை வந்து எனக்கு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ரெண்டும் ஒன்று தானே அப்படின்றதுனால சீட்டு கட்டுறது 10 நாள் தேதி டைம் இருக்குது நமக்கு, அதுக்கப்புறமா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் வந்து 12% தான் போடுறாங்க, அதை வந்து மாற்றம் கிடையாது. 3% ஜிஎஸ்டியும் போட்டாங்க. அதே எல்லா வளையலுக்கும் போடுற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வளையலுக்கும் போட்டிருந்தாங்க. எந்த நகை எடுத்தாலும் எப்படியும் அதே மாதிரி தான் இந்த நகைக்கும் 916 தான். நான் வந்து இன்னொரு கடைக்கு போகும்போது செக் பண்ணி பார்த்தேன், பியூரிட்டி 916 தான் காட்டுச்சு எனக்கு. நான் வந்து சரவணா எலைட்டில் வந்து பிரேஸ்லெட் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நான் அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன். இப்போது அந்த மகாலட்சுமி கோல்டன் டைமண்ட்ஸ்ன்ற கடையிலேயே வந்து இந்த சீட்டும் வந்து பின் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் என்ன போட்டிருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது தெரிஞ்சுக்காம தயவு செஞ்சு அந்த கடைக்கு போய் வாங்கிடாதீங்க. இது தெரிஞ்சால் மட்டும் வாங்குங்க. இந்த ராட் பேங்கிள் யாரெல்லாம் வாங்குறீங்களோ எல்லாருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது என்ன நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அவங்க விற்கிற எல்லா ராட் பேங்கிளுமே வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் நம்ம உருக்கவே கூடாது. இப்போ நம்ம வந்து ராட் வளையல் வந்து வளைஞ்சிருச்சு, இல்லை நகை வந்து எதனா ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நேராக கடையில் கொண்டு போய் கொடுத்து உருக்கிட்டு மிச்சத்தை வந்து நம்ம வாங்கிப்போம். இன்னைக்கு ரேட் என்ன போதும் அந்த காயின் அந்த ஒரு உருக்கி தருவாங்க இல்லையா, அந்த தங்கத்தை வச்சு அது என்ன ரேட்டுக்கு போதும் அதை வச்சு நம்ம வேறு எதனா வாங்கிப்போம். நான் இங்கே அந்த மாதிரி வாங்கவே முடியாது. ஏன்னா வந்து எந்த காரணத்துக்கு கொண்டு உருக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. உள்ள காப்பர் இருக்கிறதுனால வெளியே தங்கம் இருக்கிறதுனால ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகிடும். அதனால தான் இப்படி கொடுத்துருக்காங்க. அதனால எக்காரணத்துக்கு கொண்டு எந்த கடைக்கும் கொண்டு போய் கொடுத்துடாதீங்க. மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம எந்த நினச்சாலுமே எங்கேயுமே போயிட்டு மாற்றக்கூடாது, இங்கே மட்டும்தான் மாற்றணும். ஏன்னா இது வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த கடையிலுமே வந்து இது மாதிரி பண்ணலை. அதனால இந்த கடையில தான் வந்து நம்ம திரும்ப கொண்டு போய் கொடுத்தோம்னா வேற நகை மாற்றிக்கலாம் அந்த கிராமுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம போட்டிருக்கிற எந்த ஒரு வளையலுமே நான் எதனா வந்து ஒரு பெரிய காப்பர் வச்சுட்டு மேலே ஒரு சின்ன தின் ஷீட்டு கோல்டில் வச்சு தான் சுற்றி இருப்பாங்க. அதனால நம்ம கோல்டோட வெயிட் கம்மியாக தான் இருக்கும், காப்பரோட வெயிட்டு தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த நான் செஞ்சது தான் இது. அதுக்கப்புறமா இதில் எதனா வந்து நம்ம டெய்லி தான் வியர் பண்ணுறதுக்காக வாங்குகிறோம். அப்படி நம்ம பண்ணும்போது எதனா டேமேஜ் ஆச்சுன்னா கடை வந்து பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்போது எதை சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ரொம்ப இப்போ எங்கன்னா இடிச்சுக்கிட்டோம், அப்படி ரொம்ப ஹார்ஷாக வந்து வளைஞ்சிருச்சு அப்படிலாம் வந்து பண்ணுங்கன்னா அதை வந்து கடை வந்து பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்து யூஸ் பண்ணும் அப்படின்ற அளவுக்கு பொருள் ரொம்ப வந்து சல்லனமாக இல்லை, நல்லா கனமாகவே இருக்குது. அதனால பயப்பட வேண்டாம், நம்ம டெய்லி வேற பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம முக்கியமான விஷயம் லாஸ்ட் பாயிண்ட்ல கொடுத்துருக்கிறது தான், எக்காரணத்து கொண்டும் நம்ம அடகு வச்சிடவே கூடாது. ஏன்னா அவங்க முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க, இது வந்து மேலே இருக்கிறது மட்டும் தான் தங்கம், உள்ளே இருக்கிறது காப்பர்னு சொல்லிட்டு. அதனால நம்ம அடகு வச்ச பேங்க்குக்கோ இல்லை மார்வாடி கடைக்கோ கொண்டு போயிடக்கூடாது. அவங்க உரசி பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாயிடும். ஏன்னா மேலே வெறும் மெல்லிசான பகுதி மட்டும்தான் வந்து கோல்டு, உள்ளே ஃபுல்லாக வந்து காப்பர் தான் இருக்குது. அதனால தான் இது வந்து எப்போவுமே நம்ம கையில் ஒரு நகை இருந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம கையில் நகை போடணும் தங்கம் போடணும் அப்படின்னா இது வந்து வாங்கிக்கலாம், ரொம்ப பெஸ்ட்டு. பார்க்குறதுக்கு எப்போவுமே நம்மளுக்கு கோல்டு வளையல் கையில் போட்டுகிட்டே இருக்க மாதிரியும் இருக்கும். நம்ம எக்காரணத்தை கொண்டும் விற்கவும் இல்லை வேறு எதுவும் பண்ணவும் முடியாது. அதனால எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.